எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் விளக்கை குளிர வைக்கும் பொழுது மறக்காமல் இதை செய்யுங்கள், குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல்நிலைக்கு செல்லும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு இதை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். விளக்கு ஏற்றுற வீடு விளங்கும். ரெண்டு வேளையும் ஏற்றுங்க. காலையிலையும் ஏற்றுங்க, மாலை நேரத்துலையும் ஏற்றுங்க. உங்களால் கோவிலுக்கு போக முடியலையா, வீடே கோவிலுன்னு நினச்சி வீட்டில் விளக்கேற்றும். நீங்கள் என்ன நினச்சி அந்த விளக்கை ஏற்றுறீங்களோ நிச்சயமாக அது நடந்தே தீரும். அதுவும் நெய் விட்டு ஒரு விளக்கு, ஒரு வெள்ளி விளக்கு சின்னதாவது ஒரு விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. நெய் விட்டு ஏற்றுங்க அந்த விளக்கை. அந்த விளக்கை நீங்கள் நெய் விட்டு ஏற்றும் பொழுது நீங்கள் என்ன நினச்சி ஏற்றுறீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறிடும். அது ஒரு பக்கம். இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ஹால் நம்ம வீட்டுக்கு வராங்க, ஹாலில் உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், விளக்கை ஏற்றி வச்சுருக்குறோம் அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட நம்ம இந்த மாதிரி நான் விளக்கை வந்து குளிர வச்சுட்டு வரேன் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறது வழக்கம். குளிர வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். விளக்கை அணைச்சிட்டு வரேன், விளக்கை வந்து சில பேர் என்ன அணைச்சிட்டு வரேன்னு எப்பவுமே சொல்லக்கூடாது. விளக்கேற்றி வச்சுக்கிறேங்க, அணைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது வாயால். நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னா விளக்கை பார்த்துட்டு வரேன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது விளக்க மலை ஏற்ற போகிறேன், ஒரு நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒன்று பண்ணணும். ஒருத்தவங்க இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, ஒரு மூணு மணி போல் அவங்க வந்தாங்க, சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்குள்ளே அவங்க இருக்கும் பொழுதே வீட்டில் விளக்கேற்றிடணும். இது சுமங்கலிகளாக இருந்தாலும் சரிதான், கைம்பெண், குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவங்கள அனுப்பிச்சிட்டு நம்ம விளக்கேற்றக்கூடாது. அவங்க இருக்கும் பொழுதே ஒரு நிமிஷம் இருங்க, உட்காருங்க, அதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பூஜை அறையில் மொகன் மொ அதுக்கு முன்னாடி முக்கியமாக மறக்காமல் இதை செய்யுங்க. என்னென்னா முகம், கை, கால்களை முதல்ல கழுவிக்கோங்க. அது வந்து நீங்கள் வந்துடுது நம்ம கால் வழியாக தான் நம்மளுக்கு எந்த ஒரு, நீங்கள் நிறைய படம் நம்ம படம் பார்க்கும்போது நம்ம பார்த்துருக்கோம், கெட்டது எல்லாமே இந்த கால் வழியாக தான் நம்ம மேலே ஏறும். அதனால் பாத்ரூம் போயிட்டு முக்கியமாக கை கால்களை கழுவிடுங்க. மறக்காமல் பாத்ரூம் கதவை சாத்திடுங்க, முக்கியம் அது. அடுத்தது பூஜை அறையில், இது சமையல் அறையில் மறக்காமல் விளக்கு போ விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜையில் விளக்கேற்றுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் மறக்காமல் செய்யணும். அது என்னென்னா, தெருவாசல் விளக்கு இருக்குதுங்களா, அதை முதல்ல போடணும். தெருவுலேருந்து தான் விளக்கேற்றணும். அதே மாதிரி விளக்கு நீங்கள் நிலைவாசலில் ஒரு விளக்கு ஏற்றுறவங்களா இருந்தால் நிலைவாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றுருங்க. வா நம்ம வந்துமே தலையிலேருந்து தான் உள்ளே வரணும். தலைவாசல்லேருந்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு உள்ளே அந்த விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இதெல்லாம் ஏற்றணும். ஒருத்தொருத்தர் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்றது உங்கள் விஷயம். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் உங்கள் மாமியாரை கேட்டு அவங்க வீட்டில் என்ன பழக்கமோ அதன்படி தான் நம்ம வீட்டில் எந்த ஒரு பூஜை செய்கிறதோ எந்த ஒரு விளக்கேற்றுறதோ எல்லாமே எல்லாமே இதை சொல்கிறாங்க, அதை செய்கிறாங்க, இதை பண்ணுறாங்க. நான் இப்போ இந்த பரிகார விளக்கு நான் வீட்டில் ஏற்றுறேன், அந்த விளக்கு ஏற்றுறேன், தயவு செய்து அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. அந்த பரிகார விளக்கு என்பது எப்பொழுதுமே கோவில்களில் தான் ஏற்றணும். அதுவும் நல்லா ஜோசியம் தெரிந்தவங்க, ஜாதகம் தெரிஞ்சவங்க அந்த பற்றி அவங்க ஒரு பரிகாரம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் இப்போ இந்த நேரம் நடக்குது உங்களுக்கு, இப்போ இந்த நேரம் கொஞ்சம் சரியில்லை, அதுக்காக நீங்கள் போயிட்டு இந்த இவருக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு அவங்க பரிகார விளக்குன்னு இதை போட்டு ஏற்றுங்க, அதை பண்ணி ஏற்றுங்கன்றதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி ஏற்றுங்க. அதே பூஜை அறையில் வந்து எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி விளக்கேற்றுங்க. ரெண்டா ச நம்மளுடைய காமாட்சி அம்மா விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, நம்ம என்ன விளக்கு வச்சுக்கிறீங்களோ அதை தான் ஏற்றணும். ரெண்டாவது குடும் அந்த நம்ம வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு பூவாவது அந்த மலர், ஒரு மலர், அப்போ தான் விளக்குக்கு திருவிளக்குன்னே பேர். ஒரு மலராவது வைங்க, கிடைக்கலமான்னு சொல்லாதீங்க. ஒரே ஒரு ஜாடி வச்சு நம்மளே கூட வளர்க்கலாம். கடைக்கு போகும்பொழுது மறக்காமல், இப்போல்லாம் நம்மளுக்கு உதிரி பூக்கள் நிறைய கிடைக்குது, அதில் ஒரு மலராவது சாமிக்கு வச்சுட்டு தெய்வத்துக்கு ஒரு விளக்கு, விளக்குக்கு ஒரு விளக்கு, திருவிளக்கே அப்படின்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. குளிர வைக்கும் பொழுது ரெண்டாவது நான் சொன்ன அதை மாதிரி குளிர வைங்க. எப்படி குளிர வைக்கணும்னா, கற்கண்டு வச்சு குளிர வைக்கலாம். சில பேர் பூ க பூ வந் பூவால் நசுக்கிறேன்னு அதில் ஒரு புகை ஒன்று வரும் இல்லைங்களா, அது வராமல் நம்ம பார்த்து கவனமாக செய்யணும். அதனால் இதை மாதிரி பெருசு பண்ணுங்க, மலை ஏற்றுங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். பூவால் அமுத்தும் போது கூட அந்த நெருப்பு வந்து பூவில் பட்டுறாமல் அப்படியே பதமாக அமுத்தணும். அப்படி இல்லைன்னா அந்த விளக்கு குச்சி இருக்கு இல்லைங்களா, தூண்டுதல் தூண்டு குச்சி, அதால் நைஸாக உள்ளே இழுத்து விட்டுருங்க. அதிலிருந்து அந்த ஒரு புகை வராமல் அந்த க அந்த புகையை மணமாகப்பட்டது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அந்த புகை என்ன மணம் வீசுன்னு, தீஞ்ச ஸ்மெல்லு வரும். அந்த புகை வராமல் அந்த விளக்கை நீங்கள் எப்படி பெருசு பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு மலை ஏற்றுறீங்களோ, குளிர வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ செழிப்பு பெறும். நம்ம குடும்பம் மேல் கொண்டு செல்வதை நல்லா கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.